அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். சற்று முன்னர் ஒரு முக்கியமான செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியலின் நீண்டகால அரசியல்வாதியும் தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவருமான சம்பந்தன் அவர்கள் தற்போது உயிரிழந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான ரா சம்பந்தன் சற்று முன் காலமாக இருப்பதாக உத்தியோகபூர்வமான செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் இவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். தொண்ணூற்றி ஒரு வயது முதிர்ந்த நிலையில் இவர் இயற்கை எய்தியுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இலங்கை அரசியலில் மிகவும் அனுபவம் வாய்ந்த தமிழ் தலைவர்களில் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கக்கூடிய ரா சம்பந்தன் தமிழரசுக் கட்சியின் தலைவராக நீண்ட காலம் தனது பணியை செய்திருந்தார். அண்மைய சில மாதங்களுக்கு முன்னர் தமிழரசுக் கட்சியினுடைய தலைமை பதவி சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு மாற்றம் பெறும் வரை தமிழரசுக் கட்சியின் நீண்டகால தலைவராக ரா சம்பந்தன் அவர்கள் பதவி வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது உயிரிழந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலின் மூத்த அரசியல்வாதி சம்பந்தன் அவர்களுக்கு Akilam ஊடகத்தின் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.